மாதகல் மண்ணின் சிறந்த சேவையாளரும் மாதகல் மண்ணுக்கு சிறந்த சேவையாற்றி கொண்டிருக்கும் திரு திருவாளர் சிற்றம்பலம் சார் ஐயா அவர்கள் எமது மாதகல் மண்ணிற்கும் பெருமைக்குரிய சிறந்த மனிதர். எமது மாதகல் மண்ணை மட்டும் முன்னேற்றாமல் மாதகல் மண்ணோடு சேர்ந்த எல்லோருக்கும் அவர் சிறந்த சேவையாற்றி கொண்டிருக்கிறார். எமது ஸ்கூலோடு எமது பாடசாலையோடு நீண்ட காலமாக அவரது சேவை, அவர் அதிபராக இருந்த காலத்தில், கோட்டக்கல்வி பணிப்பாளராக இருந்த காலத்தில் எமது ஸ்கூல் எமது பாடசாலைக்கு நிறைய சேவைகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். எமது பாடசாலை மாணவர்களுக்கு நாங்கள் தேவை கருதி அவருடன் நாங்கள் தொடர்பு கொண்ட போதெல்லாம் எங்களுக்கு தேவை, மாணவர்களுக்கு தேவை அறிந்து அவர்களுக்கு தேவையான சேவைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ப நாங்கள் இறுதியாக எங்களோட பாடசாலையில் விளையாட்டு போட்டி இப்போ செய்த நாங்கள் ஒரு விளையாட்டு போட்டிக்கு நாங்கள் சொன்ன நேரத்துக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து குறிப்பிட்ட நேரம் முடியும் வரையும் எங்களோட இருந்து அளவலாவி எங்களுக்கான தேவைகளை கேட்டு அறிந்து செய்பவர். எமது பாடசாலை கட்டிட தேவையை அடிக்கடி வந்து கேட்பார். எங்களோட கட்டிடம் மேலே கட்டப்படாமல் இருக்கிறது, கட்டிட தேவையை கேட்டு எங்களுக்கு சொல்லுவார், நீங்கள் மக்களோட உரையாடுங்கோ கேளுங்கோ, எங்களோட ஸ்கூல் கட்டிடத்தை தான் கட்டி தர்றதுக்கு மக்களோட வெளிநாட்டு வாழ் அன்பர்களோட தான் உரையாடி இந்த கட்டிடத்தை செய்து தருவதாக எங்களுக்கு கூறியிருக்கிறார். எமது பாடசாலைக்கு பாடசாலை வெளி நிறுவனங்களுடன் இணைந்து, அதாவது மாதகலில் உள்ள சமூக நிறுவனங்களுடன் இணைந்து எமது பாடசாலை மக்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் நிறைந்த சேவைகளை இவர் ஆற்றியுள்ளார். எனவே ஐயா அவர்கள் அவருடைய சிறப்பு, அவருடைய மலர் வெளியீடு, அவருடைய வாழ்த்து விழா நடக்கிறதுல எங்களோட பாடசாலை சமூகமும் பாடசாலை மக்களும் பாடசாலையினுடைய இந்த மாணவர்கள், பழைய மாணவர்கள் எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகின்றோம்.